விஜய் வாழ்க்கை வரலாறு பகுதி 2. ஸ்டார்டாம் பெற போராட்டம், ஒரு நட்சத்திரத்தின் எழுச்சி. பூவே உனக்காக, காதலுக்கு மரியாதை. இந்த இரண்டு படங்களுக்கு பிறகு விஜய் ஒரு காதல் நாயகன் என்று TamilCinema ஒப்புக்கொண்டது. ஆனால் விஜயின் கனவு அதோடு முடிவடையவில்லை. அவன் கனவு mass, action, punch dialogue, whistle சத்தம். ஒரு மாஸ் ஹீரோ ஆகஸ்ட் வேண்டும். 1998 2000 காலகட்டம். நினைத்தேன் வந்தாய், பிரியமுடன், துள்ளாத மனமும் துள்ளும் குஷி. ஒவ்வொரு படத்திலும் விஜயின் ரசிகர் வட்டம் மெல்ல விரிவடைந்தது. துள்ளாத மனமும் துள்ளும் ஒரு சாதாரண பையனின் காதலே தேசிய உணர்ச்சியாக மாறியது. குஷி விஜயின் ஸ்டைலே இளைஞர்களின் ஃபேஷனாக மாறியது. ஆனால் இன்னும் ஒரு விஷயம் குறைவாகவே இருந்தது. அது மாஸ் இமேஜ். 2003 ஒரு திருப்புமுனை. படத்தின் பெயர் திருமலை. ஒரு ரோடி, ஒரு துடிப்பு, ஒரு புதிய விஜய். முதன்முறையாக திரையில் ஒரு கோபமான சக்தி வாய்ந்த விஜயை மக்கள் பார்த்தார்கள். அந்த படத்திலிருந்து ஆக்ஷன் ஹீரோ விஜய் பிறந்தான். ஆனால் உண்மையான வெடிப்பு அடுத்த ஆண்டே 2004. ஒரு பெயர், ஒரு சாதனை, ஒரு புரட்சி. கில்லி. TamilCinema வரலாற்றில் அந்த ஆண்டே மாற்றிய படம். ஒரு கபாடி வீரன், ஒரு கிராமத்து பெண், ஒரு கொடூர வில்லன். விஜயின் வேகம், அவரது டான்ஸ், அவரது ஸ்டைல். திரையரங்குகளில் விசில் சத்தம், சுவர் குலுங்கியது. விஜய் ஒரு ஸ்டார் என்ற நிலை, விஜய் ஒரு மாஸ் ஹீரோ என்ற நிலைக்கு உயர்ந்த தருணம் அது. அதன் பின் திருப்பாச்சி, சிவகாசி, போக்கிரி. ஒவ்வொரு படமும் ஒரு பண்டிகை. குறிப்பாக போக்கிரி 2006 விஜயே சவாலில்லா மாஸ் ஹீரோ ஆகஸ்ட் நிறுத்தியது. அவர் சொன்ன பஞ்ச் டைலாக்கள் மக்களின் அன்றாட மொழியாக மாறின. என் வழி தனி வழி. இப்போது விஜய் வெறும் நடிகர் அல்ல, ஒரு நிகழ்வு. ரசிகர் மன்றங்கள், இரத்ததான முகாம்கள், ஏழைகளுக்கு உதவி, சமூக சேவை. ஒரு ஹீரோ ஒரு தலைவராக மாறும் பாதையில் நடக்கத் தொடங்கினார். ஆனால் இந்த உயரம் எளிதாக கிடைக்கவில்லை. தோல்விகள், விமர்சனங்கள், பொறாமைகள், அரசியல் அழுத்தங்கள் எல்லாவற்றையும் கடந்து அமைதியாக தன் வேலையை விஜய் மட்டும் செய்தார். அதனால்தான் மக்கள் அவரை தளபதி என்று அழைக்கத் தொடங்கினர். ஒரு படைத்தலைவன் போல ரசிகர் கூட்டத்தை வழிநடத்தும் மனிதன். இங்கேதான் விஜய் ஒரு காதல் நாயகனில் இருந்து ஒரு மாஸ் ஐக்கன் ஆகஸ்ட் மாறிய பயணம் முடிகிறது. தொடரும். பகுதி 3. தளபதி சகாப்தத்தின் பிறப்பை நட்சத்திர பதிவுகள்.